வீட்டுக்காரர் வீட்டுக்காரர், ஐயோ இந்த நாய் எப்படிங்கோ கடிக்குமே, பார்க்க பயமா கிடக்கு, கடிக்கும் போல இருக்குது. பாக்கியமா கடை வீடு இதோ. நாய் எப்படிங்கோ முதல் நாயில் முன்னு கோடி வருது, பயமா இருக்குது. பரவாயில்ல, வீடு நல்ல பெருசாத்தான் இருக்குது, நல்ல வசதியான குடும்பம் போல. ம் அப்புறம் என்ன, மூன்று ஏக்கர் காணிந்த வேல் தம்பிக்கு பரவாயில்ல. என்ன ஒரு ஏக்கர் காணியே ஒரு கோடி போகும் போல, மூன்று ஏக்கருண்டா அப்புறம் என்ன மூன்று கோடி பரவாயில்ல தேரும். குரணைக்காயங்க தெரியும் தானே, வெளிநாட்டு கூட்டி கொண்டு போய்க்க பொண்ண அந்த மாதிரி கூட்டி கொண்டு போகணும்.
சீ சீ.
தம்பிட ஃப்ரெண்டாக்கள் எல்லாம் கேட்க கூடாது, இது என்னடா நீ தண்ணியில இப்படி ஒரு பொண்ணை எடுத்துன்னு வந்து நீ கேட்க கூடாது இல்லோ.
இல்ல.
அதான் நான் கேட்டேன்னா இப்பதியா பொண்ணு பரவாயில்ல, இங்க பியூட்டி பார்லர்ல எல்லாம் போய் நல்லா மேக்கப் போட்டு தான் தெரியும்னா எதுக்கா பொண்ணை வர சொல்லுங்க, நான் நேரடியா பார்த்தா தான் தெரியும் பொண்ணு இப்படி மேக்கப்பா இருக்குதா இல்லாட்டி நார்மல்லே பொண்ணு வடிவாண்டு பார்த்தா நான் தம்பிக்கு சொல்லுவேனே இல்லோ.
பொம்பளைய பாத்துட்டியே?
ஓமாப்பூ பொம்பளைய பார்க்கலினும் அவங்களோட அம்மா போனவாடா உள்ள கூட்டிட்டு வாரண்டு வலிக்கிட்டு வேற நேரம் செல்லும் போல கிடக்குது.
ஆ, நீ என்ன செய்யற?
நான் நான் அவங்களோட அம்மா தான் கதைச்சு நான் காணியெல்லாம் சுத்தி பார்த்தனான்டா நல்ல பெரிய காணிதான் கேட்டன்.
அக்கா, நீ எனக்கு அந்த வேலையெல்லாம் பார்த்தேன், நேரக்கா காணி எல்லாம் போய் பார்க்க சொன்னது?
சும்மா என்னடா பார்க்கத்தானடா வேணும்.
உனக்கு ஏ உன்னிட்ட இந்த காணியா இல்ல?
அடே காணி இல்லாட்டியும் வேண்டா, சும்மா வாரத விடுவான். நீ என்னடா விஷக்கதை கதைக்கிற உங்க உழைப்புக்கு சும்மா.
அது நீ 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 தேவையில்லாத கதைக்கு அந்த புள்ளைய அப்புறம் அந்த புள்ள சொல்லி போய் சொத்து காசு போடுற மாப்பிள்ளையாருக்கு வேணாம்னு சொல்லி விட்டாங்கன்னா என்ன செய்யறது?
ஆறு அவ அவள் பொம்பளை சொல்ல மாட்டாள், அவையில் வெளிநாட்டு மாப்பிள்ளைண்ட இங்க தள்ளி விடலாம் நிக்கிறேன், நீ சொத்து சொத்து கதை கதைக்கிறேன்.
அவள் பொம்பளை. நீ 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 அக்கா
நாங்களா பின்ன பிச்சைக்காரன்னு சொல்ல சொல்றியோ? இவளை சொத்தை வச்சு கொண்டு நாங்களும் வசதியான ஆக்கள் தானே, அப்ப எங்களோட வசதியை காட்டு தானே வேணும்.
சரி, எங்கிட்ட வசதி அவளா இருக்குதான், எப்படி என்னதுக்கு திரும்ப அவள்கிட்ட நீ கேட்கிறா? சொத்து பத்து பெட்டி சீதனம் ஒன்றும் கதைக்காத. நான் உன்னை எனக்கு நான் பொண்ணு முதலே இந்த பேஸ்புக்ல பாத்துட்டேன், அவள் சூப்பர் புள்ள. அதான் உன்னை அனுப்பி விட்டா நீ போய் கதைச்சிட்டு வர. நீ போய் கெடுத்து விட்டு வேற போற போற கேட்ப.
சும்மா என்னடா சொத்து இருந்தாடா எங்கட பரம்பரையா வச்சு ஆளலாம் தானடா, அப்புறம் தாரதை வேண்டும் வேணாம்னு நிக்கிற
உனக்கு இருக்கிற இருக்கிற சொத்துக்கும் நீ நீ பத்து பரம்பரைக்கு உனக்கு காணும். அது ஒன்றும் தேவையில்லை. நீ பிள்ளைய பார்த்து ஓகே பண்ணிட்டு தான் பாரு.
நீ. உடனே உங்க உனக்கு கல்யாணத்துக்கு தான் அவசரமா கிடக்கு பொருள். நான் எல்லாத்தையும் கேட்டு கதைச்சு தான் பெறுவேன், நான் குழப்ப மாட்டேன். பொருள் உன்னை பார்த்துட்டு என்ன மாதிரி சொல்றேன் உனக்கு அவதி பட்டு உனக்கு.
அவள் சூப்பர் புள்ள, நான் பார்த்துட்டேன் ஏற்கனவே.
ம்
சரியா? உன்னை ஒரு பெரிய ஆளுன்னு சொல்லி அக்கான்னு சொல்லி மதிச்சு அனுப்பி விட்டா என்னதுக்கு? நீ அங்க அம்மா அப்பா அங்க சப்போர்ட் கதைச்சு எனக்கு அவளை கட்டி வைப்பேன். நீயும் போய் அங்க அவ பெரிய ஆக்கள் மாதிரி கட்சி குடிக்கிறீங்க.
அடே என்னடா புள்ளைய போட்டோல பார்த்தா வீடியோல பார்த்தா சரியாடா, நேர்ல புள்ளையோட கதைச்சாதானடா தெரியும். அங்க போட்டோல எல்லாம் அப்படித்தான் வடி வடிவா எடுத்து போடுவாளோ, நீ அங்க இருந்து பார்த்துட்டு கதைச்ச நீ மாதிரி சொல்றேன்.
அவள் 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 நல்ல குணமான புள்ள, தங்கமான புள்ள. நான் கதைச்சிட்டேன் அவளோட. சரி, அவள் இந்த சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்ணி கொண்டு சிரிக்கிறாள்.
என்னடா சோசல்
சரியா? சோசியல் சர்வீஸ் ஓ அப்படி அந்த மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டு.
என்னடா உதவின்ற?
ஓ அப்படி ஒரு தங்கமான புள்ள, எங்க குடும்பத்துக்கே ஏத்த புள்ள.
ம் ம்
நீ கதைச்சு முடிச்சிட்டு தான் பாரு.
ம்.
கதைச்சு முடிக்காம வந்தியானே நீ நான் உனக்கு தம்பி இல்லைன்னு வச்சுக்கொள்.
இவன் வெளிநாட்டுல இருந்து கொண்டு சும்மா சொல்லுவான். நாங்கள் பொண்ணு எடுக்கிறண்டா எல்லாரையும் விசாரிச்சு தான் எடுக்கணும். பொண்ணை மாத்திரம் பார்த்து எடுத்து கொண்டு இருந்தா சரி, எடுத்துட்டா அப்புறம் நாளைக்கு அங்க கூட்டி கொண்டு போய் இவன் பொண்ணு கடுமையால இருக்க வேண்டியது வந்துடும். எங்களா தூக்கி எறிஞ்சு விட்டா என்ன செய்யறது?
ஹலோ, டீ குடிங்க.
ஆ ஓ வைங்க, பரவாயில்ல வைங்க.
எடுங்க, பரவாயில்ல. ஆ.
இருக்கு. ம் வேற எப்படி இருக்கிறியாள்?
நல்லா இருக்கு.
சரி இருங்கோ, நிக்கிறீங்கள் வெக்கப்படாங்க, இருங்கோ இருங்கோ இருங்கோ.
இல்ல, நீங்க வயசுக்கு மூத்த. சரியா போன்
ஆ சரி சரி.
அப்படியே கசமா இருக்கிறீங்களே.
ஓ நல்ல சுகமா இருக்கிறேன்.
ஆ ஓ சரியான வெயில்.
என்ன வெயில் என்ன என்னண்டப்பா இந்த வெயிலுக்குள்ள திரியிறீர்கள்?
ஒன்றும் செய்யலாது, எங்களை கிளைமேட் அப்படித்தானே, ஒன்றும் செய்யலாது.
ஆ சரியான வெயிலா இருக்குது.
எத்தனை நாள் வந்து நிக்கிறீங்க?
நான் இப்போ ஒரு ஒரு மாதத்துல போயிடுவேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இடங்கள் கொஞ்சம் கோயில்களுக்கு போகணும், இடமெல்லாம் சுற்றி பார்த்து சொன்னவரே காய்ச்சினீங்களே.
ஆ சொன்னவர் தம்பி. ஓ கதைச்சதான.
ஆ என்ன சோசியல் சர்வீஸ் எல்லாம் செய்கிறீங்களா அப்படின்னு சொன்னோம் தம்பி.
ஓ மக்கா, நான் என்ன செய்கிறேன், நான் ஒரு சில பேருக்கு தான் செய்யறேன். எனக்கு வெளிநாட்டுல இருந்து இப்படி ஹெல்ப் பண்றது, கஷ்டப்பட்ட குடும்பங்களா எடுத்து கொடுக்கறதா அதை உதவி செய்யணும்.
ஆ பரவாயில்ல, நல்லதானே.
நிறைய பேருக்கு. ஆமாம், கட்டாயம்.
எல்லா சனத்துக்கு உதவி செய்யறது நல்ல வழக்கம் தான், பரவாயில்லையா?
ம்.
ஒரு சமூக சேவை சேவைன்னு சொல்லி தம்பியோட சொத்து எல்லாம் அழிக்க போறான் போல இருக்குது. இது சரியா?
என்ன சொன்னீங்களே?
சரி இல்லை, நீங்கள் நல்ல விஷயங்கள் தானே செய்றீங்களா, தான் யோசிச்சு கொண்டிருந்தேன்.
ஆமாம்.
நிறைய கஷ்டப்பட்ட மனசாந்தத்துக்கு உதவி செய்றீங்கள் தானே, அது பெருமைக்குரிய விஷயம்.
ஓ நிறைய பேர் இருக்கிறேன். ம்
இந்த நாளில் இருக்கிறவனே ஒரு ஒன்றும் கொடுக்க மாட்டான், நீங்கள் இங்க இருந்து கொண்டு செய்றீங்களோ, அப்போ அது நல்ல பெருமைக்குரிய விஷயமா இருக்குது, நல்லதான்.
அது சரி. ம் நான் அப்படித்தான் கல்யாணம் கட்டி போனாலும் அவரோட கதைச்சிருக்கிறேன் நோமண்டவர். அப்ப அதுக்கு பிறகு நாங்கள் தொடர்ச்சியா செய்யற பிளான் தான்.
ஆ அப்போ சரி, வீட்டு இருந்தெல்லாம் போச்சு போல. அப்போ நான் போட்டு மடக்கி எல்லாத்தையும் கொடுக்க போறேன். நிறைய தான் கிடக்குது பார்ப்போம். பூனை எல்லாம் வீட்டுக்கு விட்டுருக்கிறீர்கள்,
ஓ அது நான் வளர்க்கிறேன் பூனைக்குட்டி, என் பூனைக்குட்டி. ஓ நான் தான் வளர்க்கிறேன்.
வளர்க்குறீங்களே?
நான் எனக்கு அந்த பூனை நான் என்ன சரியான விருப்பம்.
ஆ இருப்போம்மா.
ஓ நான் வளர்க்கிறேன்.
இல்லை நாங்கள் உள்ளுக்கு விடுறீல்ல பூனைங்க. ஓ அந்த மயிறு குட்டி போட்டிருக்கியோ?
ஆ அது குட்டி போட்டிருக்கு, அதால உள்ளுக்கு விட்டுருக்கு. ஓ குட்டி போட்டிருக்கு, ரெண்டு குட்டி போட்டிருக்கு.
அட இந்த மயிர்கள் பறந்தா வருத்தம் இல்லை வேற
ஓ இவைக்கு நாங்க வழியா அந்த நல்லா தான் கவனிக்கிறோம். அந்த முடியெல்லாம் பறக்காது, நல்ல வழியா கவனிக்கிறோம்.
பறக்காது. படுத்திருக்கிறீர் வேறங்கோ, கட்டில் படுப்பார் போல இருக்கு.
ஓ என்னோட தான் வந்து பறப்பேர்.
ஆ ஆ நல்ல வடிவா படுத்துட்டு இருக்குது பாக்க. ம் அப்புறம் என்ன தங்கச்சி, அம்மா முப்பது பவுன் போடுறேன்னு நிற்கிறானாக, ஆனால் நான் ஐம்பது போட சொன்னேன் நான். ம்.
விளங்கலையாக்கா என்ன முப்பது பவுன் ஐம்பது பவுன்
ஓ பொண்ணுக்கு நகையில் தேவை தானே அம்மா. இங்கே நாங்கள் வெளிநாடு கூட்டிட்டு போவேக்கில்ல.
உந்த நகை செய்தன கதை ஒன்று மின்னோட உங்களோட தம்பியும் கதை கேளு, எங்கட வீட்டுக்காரன் கதை கேளு.
கதை கேள்வியோ என்ன எப்படி சொல்றேன் நான்? எங்களோட தம்பிக்கு அப்படித்தான் பொண்ணு பார்த்து நான் தம்பி கதை காட்டி என்ன இப்போ எங்கட இந்த ஃப்ரெண்ட்ஸ்கள் எல்லாம் வந்து பார்க்க என்ன இந்த பிள்ளை கொண்டு இல்லாம கூட்டி கொண்டு இருக்கேன்னு நான் சொல்லுவினமில்லோ. நான் அம்மாவோட கதைச்சு நம்ம ஐம்பது கேட்டேன்னா அம்மா சொன்னா முப்பது தாரணும்னு சொன்னவா, பிரச்சனை இல்லை முப்பது பவுன் போடுறேன்.
அம்மா சொன்னவ எப்படி?
ஓ மூணு ஏக்கர் காணி இருக்கு எல்லாம் தாரண்டா அம்மாவோட கச்சாலும் மூடோட கச்சாலும் ஒன்று தானே.
அம்மா எனக்கு மூணு ஏக்கர் காணி தந்து போட்டு அம்மா இங்க இருக்கிறது, அண்ணாக்களுக்கு என்னத்தை கொடுக்குறது என்ன அப்படி சொல்லிருப்பா.
ஆ
அப்படி எல்லாம் இல்லையாக்கா. நான் உங்களோட தம்பியோட தெளிவா கதைச்சு போட்டேன்.
இல்லை ஆ
சீதனம் ஒன்றும் இல்லாம அவர் அவர் விரும்பித்தான் என்ன கேட்டவர். சரியோ, நானா உங்களோட தம்பியோட கதை கேட்கல, அவர் தான் விரும்பி கேட்டவர். இப்ப வந்து என்னோட சீதனம் கேட்டீங்கன்னா முறை இல்ல. நான் அவருக்கு தெளிவா சொல்லிட்டேன், நான் என்ன கல்யாணம் கட்டுறேன்னு சொன்னா நான் எங்கட விட்டு இருந்து ஒன்றும் கொண்டு மாட்டேன். எனக்கு எங்க அம்மா போட்டுருக்க நகையோட நான் வரவேனே தவிர மற்றும்படி நான் இந்த முப்பது பொண்ணு நீங்க கேட்கிற மாதிரி முப்பது பொண்ணு நாற்பது பொண்ணு உங்களால தெரியல அக்கா. இது சரி வராது.
எந்த இடத்துலயும் வந்து ஆம்பளை பிள்ளைகள் சீதனம் கேட்காயினா இப்ப நாங்கள் தான் போய் கேட்கணும். ஏன்னா அவங்க வெக்கப்படுவாங்க தானே சீதனம் ஒரு பொம்பளைகிட்ட கேட்க.
அது சரி, ஆம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளை என்ன குடும்பமா சீதனம் என்ன நீங்கள் கேட்பீங்கள்?
அப்ப சௌரம் தான் கேட்கும். சௌரம் அவனை நான் சும்மா கட்டி வைக்கலாது. அவன் அந்த கோடியில இருக்கிறான், அப்படி கோடிக்கணக்கான அண்ணா அப்படி வாகனங்களை வச்சுக்கான் வரும் பொம்பளைய ஏற்றி கொண்டு போயிடுமா?
அப்ப கோடியில புரள்ற உங்களோட தம்பிக்கு நீங்க கோடிக்காரியை பார்த்து கல்யாணம் கட்டி வைங்க. நீங்க வழிகிடுங்க, நீங்க வழிகொடுங்க அக்கா. நீங்க உங்களோட தம்பிக்கு நீங்க கோடியில புரள்ற பிள்ளைய பார்த்து கட்டி வைங்க.
ஆ இப்படி இந்த இப்பவே நீங்கள் இப்படி கதைக்கிறீர்கள், வேகாட்டுகள் என்னோட பதுமையா கதைக்காம நானே பதுமையா நானே ராங்கியா கதைக்கணும்.
மன்னிக்கணும், நீங்க மன்னி மன்னிக்கணும்.
கார்ல வந்துடுறாங்கன்னா எவ்வளவு ராங்கியா கதைக்கணும்?
எங்கட வீட்டுக்கு கார் நிக்குது? அங்கால போய் கார் பாக்கிங்க பாருங்க, கார் நிக்குது.
ஆ அது இஞ்சத்தியா கார் என்ன காரு, அது ஒரு இருபது லட்சம்டா பதினஞ்சு லட்சம்டா இப்ப கார் எடுக்கலாம்.
இந்த கார் அங்க கார் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு நாங்கள் சீதனம் தரையில அக்கா. உங்களுக்கு நான் உங்களோட தம்பியே வேணாம்னு சொன்ன வேற நீங்க என்னதுக்கு சீதனம் கேட்கறீங்க?
ஆ யாரு தம்பிக்கு தான் நான் கேக்குறேன் சீதனா.
நீங்க யாரு கேக்குறீங்க? வாழ போ உங்களோட தம்பியோட வாழ போறது நான், உங்களோட தம்பி நான் தான் வாழ போறோம். தம்பி வேணாமன்று நீங்க யாரு இடைக்குள்ள சீதனம் கேட்டுக்கணும்?
தம்பியோட வாழ போறேன்டா கூட இடைக்குள்ள நான் சாவுறோம் அப்பா. அவனை அப்படி கிளி குஞ்சு மாதிரி மாப்பிள்ள இவ்வளவு வசதியா இருக்கான், அவன் போட்டிருக்கான் நகையில பாப்பியலோ, அவன் வாகனங்களை பாப்பியலோ, அவன் கடையில பாப்பியலோ, கடை பெருமதிய பாப்பியலோ.
அவற்ற சொத்து பத்தை பார்த்து நான் இங்க விரும்பேறியக்கா.
ஆஹ் அப்படி இல்ல, அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்கும், என்னடா ஒரு பொம்பளைய கூட்டிட்டு
அவற்ற நல்ல குணத்துக்கு தான் நான் ஓமன்னு சொன்னேன். நான் வாழ போறது அவன் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, நானும் அவரும்.
பொண்ணு வரைக்கும் நல்ல வடிவாத்தானே வரணும். வந்து இதான் இறங்க கேட்பாங்க, வந்து பாக்க சொல்லுவாங்க, பொண்ணு என்னடா ஒன்றும் இல்லாம கூட்டி கொண்டு வந்துருக்கிறேன்னு கேட்டா அப்புறம் அது எனக்கும் இல்ல மரியாதை இருக்குதா?
அக்கா நீங்கள் அப்ப நீங்கள் நீங்க வழிகிடுங்க, மன்னிக்கணும். நீங்கள் ஒண்ணு இல்லைன்னு சொன்னா என்ன வேணும் உங்களுக்கு? இப்படி ஒரு பிள்ளைய தந்திருக்கு, திறமையான பிள்ளைய தந்திருக்கு தாய், உங்களுக்கு இதை விட என்ன உங்களுக்கு வேணும்?
அப்படி சொல்லாத மாத்திரம் அதுராமன்னு சொல்லாத. இந்த இப்பயே வாயடிக்கிற இப்படி இது ஒரு திறமை.
மரியாதை இல்லாம கதைக்காதீங்க அக்கா. நீங்கள்
என்ன மரியாதை வாராக்களுக்கு இப்படியோ கதைக்கிறது? இவ்வளவு அமைதியா கதைக்கணும்.
நீங்களும் மரியாதை காய்ச்சிங்கன்னா நானும் மரியாதை கதைப்பேன்.
நான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறா என்னோட டீசெண்டா கதைக்க தெரியலையே.
என்னக்கா வெளிநாடு வெளிநாடு காய்ச்சி கொண்டு உள்நாட்டுல இருக்கிறாங்களா மனுஷர் இல்லையா? அப்ப நீங்க மட்டும் தான் இந்த வெளிநாட்டு வந்தா காட்டுங்க, வெளிநாட்டுக்காரர் இப்படி இல்ல.
சும்மா இதம்மா எனக்கு ஒரு டீசன் இங்க இப்பவே உனக்கு கதைக்க பேச தெரியல.
இந்த எங்க நம்ம சொன்ன மாதிரி முன் வீட்டுக்காரர் நாங்க கல்யாணம் பாத்துறாங்களா?
புற என்ன நீ வந்து சௌரம்னு பிரிச்சு வச்சிருவா போல கிடக்குது.
ஓமோ வேணா கதை கேட்பேன் அவாக்கு தெரியும். ஓமோ
அவன் சொத்தை கண்டோன்னா உங்களை வழியில கலைச்சு விட்டுருவேன்.
இந்த சொத்து காசு பரவாயில்ல நான் இல்லையா?
ஆஹ் சும்மா இருங்க, விஷக்கதை வைக்காங்க இருந்து பார்க்க தெரியுது எப்படின்னு.
நீங்க தேவையில்லாம கதைக்காதீங்க சொல்லி கிடக்கு. உம்
சும்மா பதுமையா காய்ச்சி பழவங்க வீட்டை வாராக்களோட வாங்க போங்கோன்னு பதுமையா கதைங்கோ.
நான் மரியாதை தனக்கா உங்களோட கதைச்சு அக்காண்டா அக்காண்டா நான் கதைச்சு.
என்ன மாதிரியா அக்கான்னா என்ன சீதன கதை கதைக்கணும் உங்களுக்கு கோவம் வருது இப்படி.
நீங்கள் என்ன கதைக்கிறீங்க? சொத்து கதை சீதன கதை கதைக்கிறீங்க. ஓ சீதனம் வாங்கி கட்டக்கூடாது. அப்ப என்ன எங்க நம்ம எங்களுக்கு உங்களை விற்கிறாதே, அப்படி விற்க கூடாது.
யாரு சீதனம் வாங்கி கட்டக்கூடாதுன்னா சீதனத்தை படி எங்களுக்கு தர சொல்லுங்க.
அதுக்கு நீங்கள் சந்தையில போய் வாங்குங்க மரக்கறிகளை, இவச்சிகளை, ஆடுகளை, கோழிகளை, மாடுகளை வாங்கி இந்த மாடு மாடு ரோட்ல போற மாடுகளை பக்கத்துல விற்க போயிடுமா வாங்கி கொண்டு போய் கட்டி வை, தம்பி கட்டி வை.
தம்பி காலாகாலம் வாழணும், புள்ள குட்டிகளோட சந்தோஷமா வாழ்றதுக்கு தான் சீதனம் கொடுக்குறது. மாடுகள் ஆடுகள் எல்லாம் கட்டோம்னா அவன் எதுக்கு இவ்வளவு பொம்பளைகள் வருவாள்? அந்த போட்டோக்களை சும்மா போட்டான்டாவே வந்து இறங்குவாள் பொம்பளைகள்.
அப்ப போங்க அக்கா. ஐயோ உங்களோட தம்பிന്റെ அழகு அக்கா, நீங்க கட்டி வையுங்க.
நீங்கள் நினைக்காங்கோ நீங்கள் தான் ஒரு ஆள் இந்த உலகத்துல பொம்பளைகள் இருக்குதுண்ட.
யாரு வேணாமன்றது இப்ப. ஓமோமோ
எத்தனையோ பொண்ணு பார்த்தோம்டா பொண்ணு வந்து இறங்குவாள். வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னா காலுக்கா சுழறுவி நாம் இருந்து.
ம் ஓமோமோ
நான் என்ன செய்ய அக்காண்டி இருக்கிறேன்னு அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டுவணும் வந்தேன். பொண்ணு இப்படி அக்காவுடைய எப்படி கதைக்கு இருந்தா தம்பியை இருத்தி அடிப்போம். அப்பா பாப்பா இது சரிப்பட்டு வராது.
கொஞ்சம் பொறுங்க, உங்களோட தம்பி லைன்ல தான் இருக்கேன், நீங்க கதைங்க வந்தாங்க.
தம்பி லைன்ல நிக்கிறானே. இந்தா
பிடிங்கோ நீங்களே உங்களோட தம்பியாச்சு.
ஹலோ சொல்லையா.
என்ன என்ன நீ அங்க உண்மையா இருந்தவரை எல்லாம் கதைக்க சொல்ல, சொத்து கதை எல்லாம் கதைக்க சொன்னது?
டேய் நான் என்னப்போ சொத்து கதைச்சு நான் நான் ஒன்று
இப்ப நான் நீ கதைச்சதெல்லாம் கேட்டு கொண்டா இருந்தேன் சரியா? இண்டையில இருந்து நீ எனக்கு அக்காவும் இல்லை, நான் உனக்கு தம்பியும் இல்லை.
ஜிவா இந்த கொஞ்சம் பொறு பொறு கொஞ்சம் அமைதியாரு அமைதியாரு.
நான் எல்லாம் பார்த்து போட்டுதான் உன்னை போய் கதைச்சிட்டு வர சொன்ன சரியா? போய் போன போய் உனக்கும் எனக்கு ஒரு கதையும் இல்லை.
இப்பவே அவள் கோல் எடுத்து டேய் அவள் லைன்ல விட்டுருக்காள் எனக்கு தெரியுமாடா.
போய் போன.
வச்சுட்டான் போனேன். சரி சர்வேல பார்த்துட்டு இருக்காள். இவளும் ஒரு பொம்பளையா வல்ட வீடு தேடி நான் வந்து நெஞ்ச மரியாதை போச்சு. ச்சே சி சி ஒரு கோடிக்கு காணி வேண்டித்தாரன்னு சொன்னானே தம்பி, எல்லாம் கெடுத்துட்டான். எல்லாம் இந்த வே வே வேக்கு தான் அடிக்கும். சி.